ஜூன் 3 செவ்வாய்க்கிழமை. சந்தன வாசனை. அவைகள் பரவிப்போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. எண்ணாகமம் 24:6. மலையின் உச்சியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த பிலேயாம் அவர்களை கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களாக கண்டார். கர்த்தர் ஏற்கனவே தேவனுடைய பிள்ளைகளை ஒலிவ மரக்கன்றுக்கும் அத்தி மரத்துக்கும் வீட்டோரம் கனி கொடுக்கும் திராட்சை செடிக்கும் ஒப்பிட்டு பேசினாலும் அவர் அதோடு நின்றுவிடவில்லை. வாசனையுள்ள சந்தன மரங்களோடு ஒப்பிட்டு பேசுகிறார். சந்தன மரத்தின் விசேஷம் என்ன? சில மரங்களின் பூக்கள் குறிப்பிட்ட காலத்தில் வாசனை வீசும். அதனுடைய வேரோ அடித்தண்டோ இலைகளோ வாசனை வீசுவது இல்லை. சில மரங்களில் வேர் மட்டும் வாசனை உள்ளதாயிருக்கும். ஆனால் சந்தன மரத்திலோ அதனுடைய வேர், அடிமரம், கிளை, இலை, பூக்கள் என எல்லாமே நறுமணம் வாய்ந்தவையாயிருக்கும். மற்ற எல்லா மரங்களை பார்க்கிலும் சந்தன மரம் மிகவும் விலை உயர்ந்ததாயிருக்கிறது. அதற்கு பெரிய மதிப்பும் மகிமையும் உண்டு. அதனுடைய வாசனையோ தெய்வீகமானது. இந்த சந்தன மரத்தை விரும்பாதவர்கள் உலகில் ஒருவரும் இல்லை. இந்த சந்தன மரத்திலிருந்து கிடைக்கும் சந்தனமானது மனுஷனுடைய சரீரத்தில் உள்ள உஷ்ணத்தை எல்லாம் குறைய பண்ணி குளுமையை ஏற்படுத்துகிறது. இந்த சந்தன மரம் தன்னுடைய இனிமையான வாசனையினால் மக்களுடைய உள்ளத்தை கவர்ந்து இழுத்துக் கொள்கிறது. ஆனால் ஒரு சந்தனக்கட்டையானது உரசப்படும் போது எப்படி வாசனையாய் பரிமளிக்கிறதோ அதுபோல கிறிஸ்துவுக்காக நாம் உபத்திரவங்களையும் பாடுகளையும் சகிக்கும் போது, பிரச்சனைகளினால் உரசப்படும் போது தெய்வீகத்தின் வாசனை நம்மில் பரிமளிக்க ஆரம்பிக்கிறது. ஆகவேதான் வேதம் நம்மை சந்தன மரத்திற்கு ஒப்பிட்டுச் சொல்லுகிறது. மட்டுமல்ல, அந்த சந்தன மரம் வெட்டப்பட்டு பிழியப்படும் போதுதான் அதிலிருந்து சந்தன தைலம் தயாரிக்கப்படுகிறது. இது இன்னும் அதிக வாசனையை பரிமளிக்கிறது. நீங்கள் உபத்திரவத்தைக் கண்டு கலங்கிவிடக் கூடாது. ஐயோ, ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த உபத்திரவங்கள், ஏன் எனக்கு இந்த கண்ணீர், ஏன் எனக்கு இந்த துக்கம் என்று முறுமுறுத்துவிடக் கூடாது. பாடுகளின் மத்தியிலேயும் உபத்திரவங்களின் மத்தியிலேயும் நற்கந்தமாக பயன்படுத்துகிற கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை மேன்மைப்படுத்துவார். தேவனுடைய வஸ்திரம் எப்படிப்பட்டது? அது சந்தன வாசனை நிறைந்தது என்று சங்கீதக்காரர் 45ஆம் சங்கீதத்தில் எழுதுகிறார். ஆம், கல்வாரி சிலுவையில் அவர் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட போது சந்தனம் போல தெய்வீக மணம் வீசினாரே. தேவ பிள்ளைகளே, அவருடைய அன்பையும் முன்மாதிரியையும் தியானித்து அவருக்காக நறுமணம் வீசுவீர்களாக. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் 5:2.